தமிழ் பத்திரிகைகளை படித்தாலே தமிழ் வந்து வளர்ந்துடும். இன்னைக்கு காலையில செய்தி பாருங்க, முதல் அப்புறம் சின்ன கோடு போட்டு அமைச்சர்னு போட்டிருக்கு. முதலமைச்சர் எழுதும்போது எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? முதல்னு போட்டு ஒரு ஹைபன் சொல்லுவாங்களா, அந்த ஹைபன் கோடு, படுக்கை கோடு, அது போட்டுட்டு அமைச்சர்னு எழுதுனா, முதல் கோடு போட்டு அமைச்சர் எழுதுனா, அதுக்கு அடுத்த செய்தி பாருங்க, சாத்தூர் அதே மாதிரி கோடு போட்டு சிவகாசி சாலை சீர்படுத்தப்படுமா அப்படின்னு கேட்கிறான். சாத்தூர் சின்ன கோடு போட்டு சிவகாசி சாலைன்னா சாத்தூர் டு சிவகாசி சாலை, சாத்தூர்ல இருந்து சிவகாசிக்கு வரும் சாலை சீரமைக்கப்படுமா அப்படின்னு அர்த்தம் தானே. அப்ப முதல் போட்டு கோடு போட்டு அமைச்சர்னா முதல்ல இருந்து அமைச்சர் வரைக்கும் உள்ள இடம் என்ன, முதல் டு அமைச்சர் அப்படின்னு அர்த்தம். முதலமைச்சர்னா முதலாவது அமைச்சர், ரெண்டாவது அமைச்சர், மூணாவது அமைச்சர் கிடையாது. முதலமைச்சர்ங்கிறது ஃபர்ஸ்ட் அமைச்சர் கிடையாது, ஃபர்ஸ்ட் மினிஸ்டர் கிடையாது, அவர் தலைமை அமைச்சர். தலைமை அமைச்சர்னு பிரதமருக்கு பேர் வச்சதுனால இங்க வேற பேர் முதலமைச்சர்னு சொல்றோம். முதல் என்றால் அவர் தான் கவர்மெண்ட்டுக்கு அசல், அசட், முதல் அசல். அந்த கவர்மெண்ட் அவர் தான், அரசன்னு சொல்லக்கூடாது இந்த நாட்டுல. இது வந்து மன்னராட்சி நாடு இல்லை, மக்களாட்சி நாட்டுல அரசன் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அமைச்சர்னு சொல்லியிருக்குமே தவிர, முதலமைச்சர் மீன்ஸ் அவர் தான் மன்னர், அவர் தான் அரசர், அரசாங்கத்தை நடத்துறவர். அதை போய் நீ முதலமைச்சர்னா முதலாவது அமைச்சர் நினைச்சுக்கிட்டு, அப்ப முதலமைச்சர் இவர் முதலாவது அமைச்சரா இருந்தா அவருக்கு அடுத்து ரெண்டாவது அமைச்சர் ஒருத்தர் இருக்கணும், மூணாவது அமைச்சர், நாலாவது, அப்படி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் தான் அமைச்சர் போட்டிருப்பாங்க. அதனால அந்த முதலமைச்சருங்கிறத சேர்த்து எழுதுனா என்ன தப்பு? உங்களுக்கு என்ன முதல்னு போட்டு கோடெல்லாம் போடுறோம்ல, அந்த கோடே போடாம ஒரு லேப் போட முடிஞ்சு போச்சு இல்ல, முதல் அமைச்சர் சேர்த்த முடிஞ்சு போச்சு இல்ல, எதுக்காக செய்ய மாட்டேங்காங்கன்னு தெரியல. அப்புறம் அடுத்த பக்கம் பார்த்தா ஆந்திரா முதல் மந்திரிங்கிறான், ஆந்திரா முதல் மந்திரின்னு போடுறான், இங்க முதல் அமைச்சர்னு போடுற, அங்க முதல் மந்திரி, மந்திரிங்க சொல்லலாம் போய் எவ்வளவு காலம் ஆச்சு, இன்னும் எதுக்கு வேற மொழியை வம்பு இழுத்துட்டே இருக்கணும்? நல்ல சொல்ல அமைச்சர்னு இருக்குல்ல, யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் நம்ம சிந்திக்க வேண்டியது. பத்திரிகை படிக்கும்போது கொஞ்சம் சங்கடமா இருக்கு.